வணக்கம் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆத்தூர் கிச்சடி சம்பா அரிசி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பாரம்பரிய அரிசி பற்றின வீடியோ சீரீஸாக போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் அட்டாச் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ஆத்தூர் கிச்சடி சம்பா என்ன நிறமான அரிசி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆத்தூர் கிச்சடி சம்பா தூயமல்லியை போன்று வெண்மை நிற பாரம்பரிய அரிசி, எளிதாக சமைக்கக்கூடிய பாரம்பரிய அரிசி ரகம். தூயமல்லியை விட சீக்கிரமாக வேகக்கூடிய அரிசி ரகம்னு சொல்லலாம். இது வந்து வெரைட்டி ரைஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பால் சாதம், குழைவாக செய்யக்கூடிய சாதங்களுக்கும் இது பயன்படுத்தி பார்க்கலாம். மேலும் இந்த அரிசி அதிகப்படியான நார்ச்சத்தும் குறைவான கிளைசிமிக் குறியீடும் கொண்டுள்ள ஒரு அரிசி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆத்தூர் கிச்சடி சம்பா எத்தனை நாள் விளையக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா 130 நாள் விளையக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க இது. இதை எப்போ நம்ம வந்து விதை விதைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, கார்த்திகை, மார்கழி இந்த மாதிரி மாதங்களில் வந்து இந்த அரிசி நெல்லை வந்து நம்ம பயிரிடுறதை பார்க்கலாம். ஸோ இந்த அரிசியோட பயன்களுக்கு போயிடலாம். இந்த அரிசியோட முதல் முக்கியமான பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசியில் அதிக அளவில் சுண்ணாம்பு சத்து இருக்குது. சுண்ணாம்பு சத்து அப்படிங்கிறப்போ கால்சியம் அப்படின்னு அர்த்தம். கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதால இந்த அரிசி வளர்ற குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள், மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே இந்த அரிசி மிகவும் முக்கியமான ஒரு அரிசியாக இருக்குது. இந்த அரிசியை அவங்க ரெகுலர் கன்சப்ஷனுக்கே வந்து அவங்க எடுத்துகிட்டு வரலாம். அவங்களோட எலும்புகளுக்கு மிகவும் உறுதியை வந்து அது கொடுக்குது. பட் கால்சியம் அப்படிங்கிற சத்து நம்மளோட உடம்பால் அப்சர்வ் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு கூடுதலாக இன்னொரு விட்டமின் வந்து தேவை. அதுதான் வந்து விட்டமின் டி. விட்டமின் டி என்கிற ஊட்டச்சத்து பார்த்திங்கன்னா மீன் உணவுகள், அதுக்கப்புறமா இறைச்சி உணவுகள், முட்டை, பால், குட் ஃபேட் லைக் நெய்யில் வந்து இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களோட இந்த அரிசியை நீங்கள் கம்பைன் பண்ணி, மெயினாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஓட நீங்கள் இந்த அரிசியை வந்து கம்பைன் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு கால்சியம் சத்து அப்படியே வந்து உங்களோட உடம்புக்கு வந்து போய் சேரும். ஸோ நீங்கள் ஒரு நான்வெஜ் மீல் பண்ணும்போது இந்த அரிசியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ that உங்களுக்கு இந்த கால்சியம் அப்சார்ப்ஷன் வந்து இன்னும் பெட்டராக இருக்கும். அண்ட் இந்த கால்சியம் சத்து இன்னொரு முக்கியமான கிளாண்டை வந்து இயங்க வைக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குது. அது என்னென்னா தைராய்டு கிளாண்ட். தைராய்டு கிளாண்டோட ஃபங்க்ஷனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்சியமானது ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. ஸோ தைராய்டு பேஷண்ட்ஸும் இந்த அரிசி வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா பெண்கள் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரிசிகளில் ஆத்தூர் கிச்சடி சம்பவம் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னன்னா இந்த அரிசியில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. அதாவது ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய இரும்பு சத்து வந்து இதில் இருக்கிறதுனால அனீமிக்கா இருக்கிறவங்க இந்த அரிசியை வந்து கண்டிப்பாக அவங்களோட டயட்ல வந்து எடுத்துகிட்டு வரலாம். அனீமியா அப்படிங்கிறப்போ மெயினாக pregnancy காலகட்டத்தில் நிறையா பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கலாம்.
அப்படி இல்லைன்னா இயர்லி பபர்ட்டி, அந்த மாதிரி பபர்ட்டி அட்டென்ட் பண்ண பெண் குழந்தைகள் இந்த விஷயத்தை வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ணுறவங்களாம் வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த அரிசியை வந்து நீங்கள் ரெகுலர் கன்சப்ஷனுக்கே வந்து கொடுத்துட்டு வரும்போது ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். இந்த அரிசியிலையுமே கருப்பு கவுனி அரிசியை மாதிரி நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பர்டிகுலராக எந்த வகையான கேன்சர்ஸை ப்ரிவெண்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா prostate cancer, lung cancer and breast cancer, இந்த மூணு வகையான கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த அரிசி பர்டிகுலராக ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஜென்ஸுமே இந்த அரிசி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒன்றா வந்து இருக்கும். அடுத்த முக்கியமான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த அரிசியில் பொட்டாசியம் ஹையாக இருக்குது. பொட்டாசியம் ஹையாக இருக்கிறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு பொட்டாசியம் ஹையாக இருக்கும்போது உங்கள் உடம்புல இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆனாலே டைப் 2 டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே குறையும். ஸோ இந்த அரிசி வந்து நீங்கள் ப்ரோன் டு டயபெட்டிஸாக இருக்கீங்க, ப்ரீ டயபெட்டிஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான அரிசி. ஆல்சோ பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இன்டர்ன் நம்மளுக்கே தெரியும் வெயிட் லாஸ்க்கும் அது வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் முக்கியமான பெனிஃபிட் என்னன்னா இந்த அரிசியில் பி விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. Like niacin, thiamine and B6 இந்த மாதிரியான பி விட்டமின்ஸ் ரிச்சாக உள்ள ஒரு அரிசியாக வந்து இது இருக்குது. பி விட்டமின்ஸ் பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் vegetarian like meat, fish இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து இந்த விட்டமின் பி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பட் இந்த அரிசியில் இந்த மாதிரியான பி விட்டமின்ஸ் நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு மசிலோட க்ரோத் அண்ட் மசிலோட லாஞ்சிட்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த அரிசி தாராளமாக ஹெல்ப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டயபெட்டிக்காக இருக்கீங்க, சில பேர் வந்து டயபெட்டிக்காக இருப்பாங்க, அட் the same time வெஜிடேரியனாகவும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சுகர் லெவல்ஸ் வேணால் உங்களுக்கு கண்ட்ரோல்டாக இருக்கலாம், மற்றபடி எனர்ஜி கம்மியாக ஃபீல் பண்ணுவாங்க அண்ட் வெயிட் குறைஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி தெரியும். அவங்களுக்கு தேவையான மசில் க்ரோத், மசில் மெயின்டெனன்ஸ் வந்து இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்க வெஜிடேரியனாக இருக்கீங்க, டயபெட்டிக்காக இருக்கீங்கன்னா இந்த அரிசி எடுக்கும்போது உங்களோட மசிலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் இந்த அரிசி தாராளமாக ஹெல்ப் பண்ணும். பொட்டாசியம்மே வந்து உங்களோட மசில் க்ரோத்துக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து இருக்குது. இந்த B vitamins like thiamine, niacin, vitamin B6 எல்லாமே பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்குமே ரொம்ப உறுதுணையாக இருக்கிற vitamins. Like brain development இந்த சென்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள், அதாவது கருவில் இருக்கிற குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி, அதுக்கப்புறமா மோட்டார் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவோம். 6லேருந்து 10 வயது வரை உள்ள குழந்தைகளோட brain development, motor skills development, அதே மாதிரி வயதானவங்களுக்கு மறதி பிரச்சனை நிறையா பேருக்கு இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பிரெயின் ரிலேட்டடான இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கும் இந்த விட்டமின்ஸ் எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணும். அண்ட் இந்த விட்டமின் பி சீரீஸ் இருக்கு இல்லையா, இது வந்து உங்களோட ஹேர் ஹெல்த்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஹேர் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கிரேயிங் ஆகாமல் தடுக்கிறதுக்கும் இந்த பி விட்டமின்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணுது. அண்ட் ஃபைனல் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாக்டேட்டிங் மதருக்கு உங்களோட பிரெஸ்ட் மில்க் சப்ளையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த அரிசி சூப்பராக வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு லாக்டேஷன் சப்போர்ட்னே சொல்லலாம். அவ்வளோதாங்க, இந்த அரிசியோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ சுருக்கமாக யாரெல்லாம் இந்த அரிசியை சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்துடலாமா?
ஸோ இந்த அரிசியை யாரெல்லாம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, லாக்டேட்டிங் மதர்ஸ் கண்டிப்பாக சாப்பிடணும். அதே மாதிரி pregnant லேடிஸ் சாப்பிட்லாம், வளர்கிற குழந்தைங்க சாப்பிட்லாம். அதே மாதிரி ப்ரீ டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா சாப்பிட்லாம், டைப் 2 டயபெட்டிஸ் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அண்ட் ஆல்சோ 35+ இருக்கிற ஜென்ஸ் யார் வேணாலும் இந்த அரிசியை வந்து எடுத்துக்கலாங்க. இதுதான் இந்த அரிசியை பற்றின ஓவரால் பெனிஃபிட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாரம்பரிய அரிசி ஆத்தூர் கிச்சடி சம்பா நம்மக்கிட்ட கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பாரம்பரிய அரிசிகள் நம்மக்கிட்ட கிடைக்குது. எல்லாமே ஆர்கானிக்காக விளைஞ்ச அரிசிங்க. ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து டேரெக்டாக நாங்கள் சோர்ஸ் பண்ணி உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் உங்களோட உடம்பு பிரச்சனைகளுக்கு ஏற்ப எந்த அரிசி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்குனாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் ஜஸ்ட் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நாங்கள் அங்கேருந்து உங்களை கைட் பண்ணுறோம். அரிசியோட டீட்டெயில்டு பெனிஃபிட்ஸ், எந்தெந்த பார்ட்டுக்கு எந்தெந்த அரிசி நல்லது, எந்தெந்த டிசீஸ்க்கு எந்தெந்த அரிசி நல்லது அப்படிங்கிற டீட்டெயில் PDF நான் எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெடிஷ்னல் ரைஸ் பற்றின வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், thank you.